JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: உம்மிலே பெலன்கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளைக் கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். இதனுடைய விளக்கம் என்னவெனில், உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலும் ஆகிய புறக்கோலங்கள் எதுவும் வேண்டாம். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மாயமான தாழ்மையிலும் தேவ தூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று காணாதவைகளிலே துணிவாய் நுழைந்து தன் மாம்ச சிந்தனையினாலே வீணாய் இறுமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள். சிந்தனைக்கு: புறங்கோலம் நன்மையன்று, அகம் சுத்தமாய் காணப்படுவதே சால்பு. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் மாயக்காரர்களைப் போல மாய்மாலமான வாழ்க்கை வாழாமல் எங்கள் உள்ளத்திலே ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை வாஞ்சித்து நல்லொழுக்கமாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.